நண்பா, welcome back to TG Smart 777 gaming Tamil channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கான வீடியோவில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு 4v4 match தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த மேட்ச் எப்படி போனால் நான் சொல்ல விரும்பல, நீங்களே பார்த்து தெரிஞ்சவங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டாகவும் இருக்காது, பெஸ்ட்டாகவும் இருக்காது. ஏதோ ஒரு ஆவரேஜான கேம் பிளே நம்ம கொடுத்துருப்போம். நம்ம டீம்மேட்ஸ் மற்றெல்லாம் பார்த்துருப்பாங்க, அதையும் நீங்கள் பார்க்க தானே பாருங்க. சரி ஓகே ரைட் நண்பா, 365 days 365 video சேலஞ்சில் இன்னைக்கு டே 24ங்க. சார் ரைட்டு மகளே, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிங்க. நம்ம வீடியோ வந்து 100 பேர் பார்த்தா கூட அதில் 90 பேர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுறது எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி ஓகே ரைட் நம்ம வளவல்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிஜி சோட்டி சேனல், நான் உங்கள் டிஜி சோட்டி. வாங்க வளவல்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
சரி ஓகே ரைட் நண்பா, வீடியோக்குள்ள வந்தாச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா யார் கூட வந்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான், அப்புறம் என் தம்பி, அப்புறம் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்க 2 பேர் தாங்க வந்திருக்கோம். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி ப்ளே பண்ண மேட்ச். இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக நம்ம ஒழுங்காக ப்ளே பண்ணுறதே இல்லை. அதனால் இருக்கிற கண்டனை போட்டு விட்டுலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் வந்து ஒரு கண்டனை எடுத்து வந்திருக்கேன். இந்த ஒரு வீடியோவே எனக்கு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வேறு கண்டென்ட் இல்லை மக்களே. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? சரி ரைட் நண்பா, ஆப்போசிட்டில் யார் ப்ளே பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குட்டி பசங்க சொன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் நினைக்கிறேன். அவங்க தான் ஆப்போசிட்டில் வந்துருப்பாங்க. ஆப்போனண்ட்டை பற்றி சொல்லி ஆகணும்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ப்ளே பண்ணாங்க. அதுலேருந்து லாஸ்ட்டாக என் தம்பி கில் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவன் வேறு லெவல்லே ப்ளே பண்ணான். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்போ தான் தெரியும் நான் ஏன் இவனை பற்றி இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியாச்சு. அதில் நம்ம மொக்கே அவுட் ஆயிருப்போம். அடுத்த ரவுண்டாச்சும் தரமாக பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ரவுண்டு வந்தாச்சு. இந்த ரவுண்டு ஃபேக்டரியில் கண்டானோடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வேறு லெவலில் முடிச்சிடாச்சு. அப்படியே ரெஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்க சொல்ல எங்கேருந்து பின்னாடி இருந்து அடிக்கிறான் போல, யாரா நீ கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது பின்னாடி இருந்து வந்துட்டாங்க. அடே என்னடா இப்படியெல்லாம் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க, யாரா நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவனே பார்த்தீங்கன்னா எம்பி ஃபைட்டில் தரம் முடிச்சிட்டாச்சு. இப்போ நம்ம கில் பண்ண பார்த்தீங்கன்னா டெல்டா கொம்பன்னு பேர் வச்சிருந்தான். அவனை பற்றி சொல்லி ஆகணும். தரமாக பார்த்தீங்கன்னா ஒன் டே ப்ளே பண்ணா கடைசி ரவுண்டில் 1v4 order சுச்சுவேஷன். அதில் நம்மளுக்கு எப்படி தரமாக ஒன் டே வச்சு முடிச்சிருப்பானு பாருங்களேன். நீங்கள் கடைசி ஸ்கிப் பண்ண பார்த்தா அதையெல்லாம் பார்க்க முடியும். அந்த ரவுண்டு ஃபேக்டரியில் ட்ரிபிள் கில் அடிச்சு வேற லெவலில் நம்ம வின் பண்ணியாச்சு. மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா பொச்சனாங்களை கண்டா இருந்துங்க. இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு நம்ம டீம் மட்டும் நாக் ஆகிட்டே இருந்தானுங்க. அடே என்னடா ஆச்சு உங்களுக்கு, நல்லா தானே ப்ளே பண்ணீங்க ரெண்டு ரவுண்டு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுல 3 பேரையும் கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த ரவுண்டில் அப்பா பாருங்க, சொன்ன போன ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம டெல்டா கொம்மன் ஒருத்தன் அடிச்சிருப்பான். அவன் இந்த ரவுண்டில் நம்மளுக்கு அப்பா பாருங்க தரமான ஹெட் ஷாட். நானே ஒரு செகண்ட் மிரண்டு போயிட்டேன், எப்படி இந்த மாதிரி ஹெட் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ரேட் மாத்தி எப்படி இருந்தாலும் தரமான ஹெட் ஷாட் தான் அது. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா மார்ஸ் லெட்டரில் கண்டா இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சைடில் ஒருத்தர் ரெஸ்ட் பண்ணி போயிட்டு இருப்பான் பாருங்க. அவனுக்கு சரியான டேமேஜ் கொடுத்து முடிச்சு விட்டான். அவன் பார்த்தீங்கன்னா க்ளோவால சுற்றி போட்டு மெடிட் போட்டுக்கிட்டு இருந்தான். என்னதான் ஆனாலும் நீ ஏன் கில் தான்டான்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவனும் கடைசியில் க்ளோவால உடச்சிட்டு வந்துடுவான் பாருங்க. அவனை பார்த்தீங்கன்னா தரமாக கில் பண்ணியாச்சுங்க. அவனை கில் பண்ணிங்கிற சைடில் திரும்புறதோட நம்மளை முடிச்சிடானுங்க. இப்போ வந்து விஷயத்த சொல்லி ஆகணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேவலமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க பாருங்க. சத்தியமாக பார்த்தீங்கன்னா 3 பேர் இருந்ததுக்கு தரமாக அடிச்சிருக்கலாம். நம்ம கிட்ட மாட்டுறவனுங்களாம் இப்படி தான் இருக்கானுங்க, சொல்றதையும் கேட்க மாட்டானுங்க, சொன்னபடி ஆட மாட்டானுங்க. அந்த டீமில் ஒரே ஒருத்தன் தரமாக பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இப்போ ஆடுறான்னு மட்டும் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தா 2 பேருமே சுட்டுக்கிட்டு 2 பேருமே செத்துட்டானுங்க. ஆனால் விக்டரி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் போயிட்டுங்க. எனக்கு ஒரே வருத்தப்பா எப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிட்டு.
அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா மில்லில் கண்டா இருந்துச்சு. நம்ம அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸே பண்ணியிருக்க மாட்டோம். நம்ம டீம் மட்டும் அடிச்சு முடிச்சு விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் 3-2 வேற லெவலில் நம்ம லீடிங் எடுத்து போயிட்டு இருக்கோம். அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்மளை முடிச்சு விட்டாங்க. என்னங்க பண்ணுறது, இப்படி தான் நம்ம ஃபுல் மேட்சுமே ப்ளே பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒழுங்காக ஆடவும் வரல, மேட்சும் 999 ப்ளஸ். இந்த மேட்சுக்கு ஏன்டா வந்தோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நினைக்க வச்சிட்டானுங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் டவர் வெறியேற்றிட்டு இருந்துச்சு என்னைய. சரி ஓகே ரேட்டுன்னு அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா கட்டோலிஸ்டால கண்டா இருந்துச்சு. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தரமான பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க போறீங்க. இந்த இடத்துல வேற லெவலில் ஒருத்தனுக்கு ஹெட்ஷாட் போட்டு முடிச்சு விட்டேன். அப்படியே முடிச்சுட்டு வரதுக்கு நம்ம டீம் மட்டும் தரமான ஒரு இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி ஆகணும். இந்த இடத்துல நான் ஒருத்தரை முடிக்கிறதுக்குள்ள 3 பேர் அங்கே முடிச்சு விட்டானுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தனா இருப்பான். அவனையும் நம்ம டீம் மட்டும் அடிச்சு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு விக்டரி எடுத்தாச்சு. மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு நாங்கள் அடிச்சா ஒரு ரவுண்டு அவங்க அடிப்பாங்க, அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அது இந்த ரவுண்ட்லேயே ஸ்டாப் ஆக போகுது. வரிசையாக பார்த்தீங்கன்னா எத்தனை ரவுண்டு தொடர்ச்சியாக வின் பண்ணிட்டு போகிற மட்டும் பாருங்களா. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அடிச்சு 5-3 நம்ம லீட் எடுத்து வெறித்தனமாக போயிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா சென்டோசால கண்டா இருந்துச்சு. இந்த ஒரு மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ரவுண்டில் தான் ஏதோ ஒரு நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு சொல்லிட்டு இந்த ரவுண்டை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்பி ஃபைட்டில் தரமான ஹெட்டை போட்டு ஒருத்தனை முடிச்சுடாச்சு. அப்படியே கில் அடிச்ச விதத்தில் கில்லையும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இவனை கில் எடுக்கிற கேப்பில் நம்ம கிட்ட வேறு ஒருத்தன் ஆட்டம் காட்டிட்டு போயிட்டு இருப்பான். சரி அவனை அடிக்கலாம் துரத்தி பிடிச்சி அப்படின்னு போயிட்டு சொல்ல நம்ம டீம் வேறு ஒருத்தன் நாக்கு அடே நீ எங்கே இருந்தா நாக்காகிற அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்க சொல்ல அவன் பார்த்தீங்கன்னா நம்மளை அட்டாக் பண்ண வருவான் பாருங்க. வேற லெவலில் பியூர் ரெட் விழும் பாருங்க. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த மாதிரியான ஒரு ஹெட் விழுன்னு சொல்லிட்டு வெறித்தனா பார்த்தீங்கன்னா ஹெட்டை வச்சு முடிச்சு விட்டு அப்படியே கில்ல கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஏன்னா எந்த டயத்தில் வேணா ரீ பண்ணிட்டு போயிட்டு இருப்பானுங்க. ஏன்னா ஆப்போசிட் இந்த மாதிரி தான் ப்ளே பண்ணானுங்க. அடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வேற லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துலயும் பாருங்க 1 HP விட்டுருவான் இவனை. இந்த 1 HP வச்சுட்டு இப்படி வேற லெவலில் அடிக்கணும்னு பாருங்க. நல்ல வேலைங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒன் புல்லட் ஷாட்னு ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அடி மிஸ் ஆனால் கூட எக்ஸ்ட்ரா கொடுக்குறது 30 டேமேஜ் பார்த்தீங்கன்னா அவனுக்கு டேமேஜ் கொடுத்துட்டே இருந்துச்சு. இந்த ரவுண்டில் நம்ம ட்ரிபிள் கில் அடிச்சு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் நம்ம வின் பண்ணி கொடுத்துருப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ரவுண்டு தான் பார்த்தீங்கன்னா ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஹிடன் லீப் வில்லேஜில் கண்டா இருந்துச்சு. இந்த இடத்துல ஒருத்தர் சிக்குவா பாருங்க. அவனை வேற லெவலில் முடிச்சுட்டு அப்படியே ரெஸ்ட் பண்ணி போயிட்டு சொல்ல பளிச்சுன்னு ஒரு மாதிரி ஹெட் ஷாட் அடிச்சது வேற யாரும் இல்லை, இந்த டெல்டா கொம்பன்கிற ஆள் தான். சத்தியமாக சொல்கிறேன் வேற லெவல்லே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா. இதுக்கப்புறம் நம்மள ஒரு ரவுண்டு அடிக்க தான் போகிறோம். அந்த ரவுண்டை பாருங்களேன், இது அதை விட பயங்கரமாக இருக்கும். இந்த ரவுண்டில் நம்ம டீம் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் எந்த பயனுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டீம் முடிச்சு விட்டானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் 6-4 அவன் கொஞ்சம் கொஞ்சம் லீடிங் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இது வரையும் நான் அடிச்ச மாதிரியே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் தான் எம்விபியில் இருக்கேன், ஏன் எப்படிடா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 கிலோ அடிச்சிருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ மட்டும் தான் நம்ம அடிப்போம். மற்ற நம்ம டீம்மேட்டே பார்த்துப்பானு. கிளாக் டவரில் கூட பார்த்தீங்கன்னா அலைஞ்சு திரிஞ்சு எப்படியே கஷ்டப்பட்டு ஒருத்தனை முடிப்பேன். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் எல்லாரையும் முடிச்சு வைப் பண்ணிடுவானுங்க. வழியாக பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு வின் பண்ணதுல 7-4 பார்த்தீங்கன்னா நம்ம வேற லெவல் லீடு எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி கம்பே கொடுத்து வராங்கன்னு பாருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம 3 டீம் மட்டும் நாக்காய் நம்மளை 1-4 ஆடுறான்னு சொல்லிட்டு விட்டுருவானுங்க. இந்த ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சிருவானுங்க. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா கேப்டவுனில் கண்டா இருந்துச்சு. கேப்டவுன்லேயும் 1-4 ஆடுற சுச்சுவேஷன் தான். அடிச்சிருந்தா வேற லெவலில் மாசா இருந்திருக்கும். ஆனால் இந்த ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மள வேற லெவலில் முடிச்சு விட்டு 7-6 மேட்சை வேற லெவலில் கம்பே கொடுத்து வந்துட்டு இருப்பாங்க. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஷிப்பேல கண்டா இருந்துச்சு. இந்த ரவுண்டு எப்படியாச்சும் ரஷ் பண்ணி அடிங்கடா, இந்த ரவுண்டு விட்டோம்னா அடுத்த ரவுண்டு முடிஞ்சுட்டா அப்படின்னு சொல்லி டீம்மேட்லாம் ஏதோ மோட்டிவேஷன்லாம் கொடுத்து ரஷ் பண்ணி போயிட்டு இருப்போம். ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு சைடில் நிற்பான். இந்த இடத்துல ரஷ் பண்ணி போயிட்டு இருக்க ஒருத்தர் மாட்டான் பாருங்க. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் அடிச்சு முடிச்சுட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் மட்டும் மற்ற எல்லாரையும் முடிச்சிருவானுங்க. இந்த ரவுண்டில் அடிப்பான் பாருங்க ஹெட்ஷாட். அது வேற யாருன்னா அந்த டெல்டா கொம்பனுங்கிற பையன் தான். சத்தியமாக சொல்கிறேன் தரமான பிளேவை இந்த மேட்ச்சில் கொடுத்துருந்தான். சரி ஓகே ரேட்டு எப்படியோ ஃபைனலாக இந்த மேட்ச் நம்ம போய் அடிச்சிருப்போம். இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேம் பிளே அந்த அளவுக்கு இருந்திருக்காது, ஓரளவு ஆவரேஜாக இருந்திருக்கும். சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும் நண்பா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இந்த வீடியோ கடைசி வரையும் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு பிளாக் கார்டை கொடுத்துட்டு போயிடுங்க. வீடியோ முடிச்சு போகிறது மாதிரி ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி தரமான வெறியான சிறப்பான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு சப்போர்ட் மட்டும் பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, இத்துடன் உங்கள் மனித இனிதை விடைபெறுவது உங்கள் TGS YT. இதே மாதிரி தரமான அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.